அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக இறைவனுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெண்டு சம்பவம், ரெண்டு துவா. முதலாவது துவா வந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச துவா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் வணங்கிக்கிட்டு இருக்க சிலை வணக்கத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்க. அதனால அந்த ஊர்ல எதிர்ப்பு வந்தது, நாட்டில் எதிர்ப்பு வந்தது. கடைசியா இவர் மன்னர்கிட்ட வந்து அதை கம்ப்ளைண்ட் பண்ணி நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுறதாக முடிவு செய்யப்படுகிறது. அப்ப இந்த நெருப்பு குண்டத்தை மூன்று நாட்கள் உருவாக்குறாங்க. பயங்கரமா கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பை உருவாக்கி அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தூக்கி போடுறதாக முடிவு. அந்த சூழ்நிலையில அவர் ஒரு நபரை தவிர அவருக்கு உதவி செய்யக்கூடியவரோ அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவரோ யாருமே இல்லை. இப்ப அந்த சூழ்நிலையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாவே எனக்கு போதுமானவன், அவனே மிகச்சிறந்த பாதுகாவலன் அப்படின்னு ஒரு துவாவை செஞ்சாங்க. அப்ப அந்த அல்லாஹ் ஒருத்தன் தான் அந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்ய முடியும், அவனை தவிர வேற யாருமே அங்க உதவியாளர் இல்லை. இந்த சூழ்நிலையில அவர் இந்த துவாவை செஞ்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். அந்த எரியக்கூடிய நெருப்பை மூன்று நாட்கள் பற்ற வைத்து கொதிக்க வச்ச அந்த நெருப்பை வந்து குளிர்ந்த பூஞ்சோலை போல ஆக்கி காட்டினா இது வந்து அல்லாஹ் செஞ்ச உதவி. இதே போலதான் நாம ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம், ஒரு கஷ்டத்துல இருக்கோம், வேற யாரும் உதவி செய்ய முடியல அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது அல்லாஹ்வை நோக்கி நாம பிரார்த்தனை செஞ்சோம்னா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவமும் இந்த துவாவும் ஒரு முக்கியமான நினைவூட்டலா இருக்கும். அதே போல அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ஊர் மக்கள் இவருடைய பேச்சை கேட்கல அப்படிங்கிறதுக்காக அந்த ஊரை விட்டே போறது முடிவு பண்ணிட்டார். அப்ப அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம அவர் போனதுனால அல்லாஹ் வந்து அவருக்கு ஒரு சோதனையை கொடுக்குறான். அந்த கப்பல்ல போகும்போது அங்க ஒரு பிரளயம் ஏற்படுது, கடல் கொந்தளிப்பு ஏற்படுது. யாரோ ஒரு நபர் வந்து இந்த நம்மளை நம்மளுக்கு வந்து வேண்டாத ஆளு அல்லது இறைவனுக்கு பிடிக்காத ஆளு இருக்காரு, அவரை தூக்கி போட்டாதான் நாம பாதுகாப்பா போக முடியும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணி சீட்டு குலுக்கி போட்டு எடுத்தா இவருடைய பேர் வருது. ஸோ அந்த நேரத்தில் வேற வழி இல்லை, கடல் நடுக்கடல்ல போயிட்டு இருக்காங்க. அந்த கடல்ல வந்து பெரிய கொந்தளிப்பு, வெளியில இருள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவரை வெளியில தூக்கி போடுறன்னு முடிவு பண்ணிட்டாங்க, தூக்கியும் போட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல ஒரு மீன் வந்து, அந்த பெரிய மீன் வந்து இவரை விழுங்கிடுது. இவர் வந்து மீனுடைய வயிற்றுக்குள்ள போயிட்டாரு, கடலுடைய ஆழத்துக்கு போயிடுது அந்த மீன். அப்ப அங்க இவருக்கு வேற யாருமே இல்லை உதவி செய்யறதுக்கு. அப்ப வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம நாம அந்த ஊரை விட்டு வந்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்து அல்லாட்ட துவா செஞ்சாங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த, இறைவா உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் வேற யாரும் இல்லை. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் வந்து அநியாயம் செய்வர்கள் ஒருத்தனா ஆகிட்டேன், துலும் செய்யக்கூடியவன், அநியாயம் செய்யக்கூடியவன் ஒருத்தனா ஆகிட்டேன், அதாவது உன்னுடைய கட்டளையை மீறிட்டேன், உன்னுடைய அனுமதி இல்லாம நான் அந்த ஊரை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த பிரார்த்தனையை வந்து அல்லாஹ் வந்து கேட்ட பிறகு அவருக்கு வந்து ஒரு விடுதலையை கொடுத்தான். கடலுடைய கடற்கரையில கொண்டு அந்த மீன் வந்து பிறகு வெளியில கொண்டாந்து கக்குச்சு. அல்லாவே குரான்ல சொல்றான், அந்த இதை இந்த துவாவை அவர் ஓதலைன்னு சொன்னா மறுமை நாள் வரைக்கும் அவர் கடல்லே தான் இருந்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு வேற யாருமே உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலைமையாவது வெளியில இருக்கார், உலகத்துல வேற யாராவது நினைச்சா செய்யலாம், ஆனா அப்படி யாருமே இல்லை அந்த சூழ்நிலையில. ஆனா இவரை பொறுத்தளவுக்கு மீன் விழுங்கிடுச்சு, கடல்ல ஆழத்துல போயிடுச்சு, யாருமே எந்த உதவி செய்ய முடியாது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் கூட லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லி அவங்க துவா செஞ்சாங்க. அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வந்து விடுதலை கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதே போல நாமளும் இந்த உலகத்துல சில கஷ்டங்கள், சிக்கல்கள், சோதனைகளை சந்திக்கும் போது அந்த நேரத்துல நம்ம வந்து இறைவனிடம் உதவி தேடினால், இறைவனிடம் துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.